இன்று ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருச்சியை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரி செல்வி கௌசல்யா வள்ளி அவர்கள் கருணை உள்ளன்போடு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். சகோதரி கௌசல்யா வள்ளி மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏ நல்லா இருக்கணும். எங்களுக்கு வயிற்றுக்கு சாப்பாடு கொடுத்தது, நாங்கள் வயிறார சாப்பிட்டோம். அவங்க அப்பா ஆயா எல்லாம் சுகமாக இருக்கணும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். அவங்க குடும்பம் இருக்கு இருக்கு இந்த மாதிரி.
அது அம்மாவுக்கு அவங்க சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அந்த அம்மா நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நீடூழி அந்த குடும்பம் வாழணும். ரொம்ப நன்றி சாப்பாடு கொடுத்ததுக்கு.
இன்று கௌசல்யா வள்ளி அவர்கள் கருணை உள்ளன்போடு குழந்தைகள் நலன் கருதி நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.